எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்களோடு கூட இன்றைக்கும் இருந்து உங்கள் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உங்களை தேவன் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. போக்கிலும் வரத்திலும் கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து தேவன் பத்திரமாய் உங்கள் வீட்டுக்கு மறுபடியும் உங்களை கூட்டி சேர்ப்பாராக. ஆம், என கருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் கர்த்தராலே வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு தேவ பிள்ளையின் வெற்றி தேவனிடத்திலிருந்து வருகிறது, ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். சில வேளைகளிலே நமக்காக யார் வழக்காடுவார்? நமக்காக யார் பரிந்து பேசுவார்? நமக்காக யார் யுத்தம் பண்ணுவார்? நமக்கு முன்னாக போய் நம்மை குறித்து யாரு சாட்சி கொடுப்பார் என்று சொல்லி நாம் நினைக்கிறது உண்டல்லவா? கர்த்தரே நமக்கு செய்வார். அவர் சொன்னார், நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம், இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு முன்னாக செல்கிறவர். உங்கள் வாழ்க்கையில பல தடைகள் இருக்கலாம். உங்களுக்கு முன்னாக பல சத்துருக்கள் எழுந்து இச்சகம் பேசலாம், உங்களை பரியாசம் பண்ணலாம், உங்களுடைய நன்மைகளை கெடுக்க, உங்கள் ஆசீர்வாதத்தை தடுக்க பல காரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் உங்களுக்கு முன்னாக சென்று அவர் தடைகளை உடைத்து போடுகிறவர், கோணலானவைகளை செவ்வையாக்கிறவர் தான் ஆண்டவர். இந்த வேத வசனத்தை நான் இப்படி தியானிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வருகும். நீதிமானுடைய ரட்சிப்பு, நன்மை, ஆசீர்வாதம், விடுதலை கர்த்தராலே வருகிறது. இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். இந்த பகுதியை நீங்கள் தியானிக்கணும் என்றா எஸ்தர் புஸ்தகத்தை தியானித்து பாருங்கள். அந்த சத்துருவாகிய ஆமான் அங்கே மொர்தெகாய்க்கு விரோதமாய், யூத சந்ததிக்கு விரோதமாய் எழும்பி அவர்களை அழித்துவிட ஒரே நாளிலே ஒரே ராத்திரியிலே முழு தேசத்தில் இருக்கிற யூதர்களையும் அழிக்க மொர்தெகாய் ஒரு பெரிய தூக்கு மரத்துல போட நினைத்தான். ஆனால் ஒரே ராத்திரியிலேயே கர்த்தர் காரியங்களை தலைகளாய் மாற பண்ணினார். எத்தனையோ மாதங்கள் வருடங்கள் அவன் யூதர்களை அழிக்க திட்டமிட்டிருந்த காலங்கள், எத்தனையோ மணித்தியாலங்கள், வாரங்கள், நாட்களாக அந்த அழிவுக்காக யூதர்களை அழிக்க திட்டமிட்டு கொண்டிருந்த காரியங்கள். ஆனால் கர்த்தர் தலைகீழாக அதை மாற பண்ணினார். காரியத்தை கர்த்தர் மாற பண்ணினதினால் எந்த சத்துரு யூத ஜனங்களை அழிக்க நினைத்தானோ அதே சத்துரு அழிந்து போனதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரால் ரட்சிப்பு இஸ்ரவேல் மக்களுக்கு வந்தது. ஆபத்து காலத்தில் அவர்களுக்கு தேவனே அடைக்கலமாயிருந்து அவர்களை விடுவித்தார், தப்புவித்தார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில தேவன்தான் ரட்சிப்பை கொண்டு வருவார். உங்களை சத்துருக்கள் அழிக்க நினைக்கலாம். சாத்தான் உங்களுடைய வாழ்க்கையில பல தடைகளை கொண்டு வரலாம். உங்களை பகைக்கிறவர்கள், பரியாசிக்கிறவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக எழும்பலாம். ஆனால் கர்த்தரோ உங்கள் வாழ்க்கையில ரட்சிப்பை கொண்டு வருவார், நன்மையை கொண்டு வருவார். இன்றைக்கு நன்மைக்காக காத்திருக்கிறீர்களா? பல தடைகள் உண்டாகிறது என்று நினைக்கிறீர்களா? ஜெபம் பண்ணுவோமா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த நேரத்திலும் சாமி உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு கர்த்தராலே வருகிறது. உம்முடைய பிள்ளைகள் ஆபத்திலே, இடுக்கத்திலே, நெருக்கத்திலே யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவனே அடைக்கலமாயிருந்து அவர்களை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்மையானதை கர்த்தர் செய்யும்படி அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, கர்த்தர் ரட்சிப்பை உங்களுக்கு தருவார். ஜெயமோ கர்த்தரால் வருகிறது. ஆமென், ஆமென்.